வணக்கம், உங்கள் கடல் விவசாயி. இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாம்பனில் புதுசாக கட்டியிருக்கிற ரயில்வே பாலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பஸ் பாலத்துடைய சென்ட்ரு பகுதியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த பஸ் பாலத்துடைய சென்ட்ரு பகுதியிலிருந்து இப்போ தூரத்தில் கடல் தெரியுது பாருங்க. இது வந்து பாம்பனுடைய தென்கடல் பகுதியை சேர்ந்தது. இந்த கடல் பகுதியில் நிறைய விசைப்படகுகள் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி ஒரு அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே இந்த கடல் பகுதியிலிருந்து ஆப்போசிட்டாக திரும்பினோம்னா பாம்பனுடைய வடகடல் பகுதி வந்து ஆரம்பமாயிரும். இந்த கடல்களை வந்து தென்கடல் பகுதி வடகடல் பகுதியாக வந்து பிரிக்கக்கூடிய பாலமாக தான் இந்த பஸ் பாலமும் ரயில்வே பாலமும் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மண்டபத்தோட பாம்பன் ராமேஸ்வரம் தீவுகளை வந்து இணைக்கக்கூடிய வகையில் இந்த இரண்டு பாலங்களுமே செயல்பட்டுக்கிட்டு வருது. இந்த வடகடல் பகுதியில் தான் பாம்பன் பாலத்துடைய ரயில் பாலத்துடைய பழைய பாலமும் இப்போ புதுசாக கட்டியிருக்க புதிய பாலமும் வந்து இணைஞ்சிருக்கு. இந்த பார்க்குற இந்த பழைய பாலம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்டுங்கிற நூற்றி பத்து வருஷத்தை கடந்தனால இது அதிகமாக உறுதித்தன்மை இல்லை ஆய்வுகளில் கண்டுபிடிச்சாங்க. இதனால இந்த பழைய ரயில்வே பாலத்துக்கு மாற்றா புதிய ரயில்வே பாலம் கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் ரூபாய் ஐநூற்றம்பது கோடி ரூபாய் செலவில் வந்து இந்த பாலத்தை கட்டுறதுக்கு முடிவு செஞ்சாங்க. தொடர்ச்சியாக நான்கு வருடமாக வந்து பணிகள் நடைபெற்று இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து முழுமையாக பணிகள் நிறைஞ்சு இந்த ரயில் ஓடுறதுக்கு தயாராயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பழைய பாலம் வந்து ரயில்வே பாலம் வந்து இந்தியாவிலேயே வந்து கிட்டத்தட்ட கடலில் வந்து ரெண்டே ஆறு கிலோமீட்டரில் முத முத கட்டப்பட்ட பாலமாக விளங்கிட்டு இருக்கு. அதே மாதிரியே இந்த பழைய பாலத்துக்கு என்ன சிறப்பு இருக்கோ அதே மாதிரி இந்த புதிய பாலத்திற்கு வெர்டிக்கல், அதாவது சென்ட்ரு பிரிட்ஜு வெர்டிக்கல், அது கீழேருந்து மேல் நோக்கி ஏறுற மாதிரி உள்ளது. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாம்பன் பாலத்தெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த புதிய ரயில் பாலத்தோட சிறப்பு என்னென்னா, பழைய ரயில்வே பாலத்தை விட இது ஒரு மூணு மீட்ரு கூடுதல் உயரம் கொண்டதாக இருக்குது. அதாவது பழைய ரயில்வே பாலம் ஒரு முப்பது அடி கொண்டதாக கருதப்படக்கூடிய சூழ்நிலையில் இது நாற்பது அடி உயரம் கொண்டதாக கடல் மட்டத்திலிருந்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சென்ட்ரு பிரிட்ஜுடைய அந்த வெர்டிக்கல் லிஃப்ட்டு வந்து இரநூறு டன் எடை கொண்டதாக சொல்லப்படுது. இதில் வந்து புதுசாக இனி வரக்கூடிய ரயில் வந்து மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய ரயில் பாலத்துடைய சென்ட்ரு பிரிட்ஜிலேயே இந்த பாலத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் ஸ்டாஃபுக்கு வந்து அக்காமடேஷன் சேர்ந்து கடல்லேயே இந்த பாலத்தை ஒட்டி கட்டியிருக்காங்கங்கிறது ஒரு தனி சிறப்பு. கடலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய ரயில் பாலத்துடைய சென்ட்ரு பிரிட்ஜை வந்து ராமேஸ்வரம் வரக்கூடிய நூற்றுக்கணக்கான பயணிகள் தினமும் வந்து கண்டு களிச்சிட்டு வர்றாங்க. புதிதாக கட்டப்பட்டு இருக்க இந்த ரயில் பாலத்தை அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் அழகும் பிரமிப்பு நிறைந்த இந்த கடலில் கட்டப்பட்டிருக்க புதிய ரயில் பாலம் விரைவில் திறக்கப்பட்டு இந்த ரயில்களில் வந்து எப்போ பயணம் செய்யலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்பகுதி மக்கள்கிட்ட வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.